நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அதிமுகவில் தலமை மாற்றம் அடித்து சொன்ன அமைச்சர் ரகுபதி. சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்திருக்குது, சரியா தவறா? இந்த மூன்று விஷயங்களை தான் நம்ம அலச போறோங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. நம்முடைய நண்பர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க பாஸ். இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்களா? நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஷயத்துக்கு போகலாமா? முதல்ல சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கிறது, அது சரியா தவறா என்று பார்த்து விடலாமே. எப்பொழுதும் பழமொழி ஒன்று இருக்கிறதுங்களே, ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும். உன் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைக்கு நீ தான் எஜமானர். அதனால ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீயே பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். வாய் இருக்குது, மீடியா இருக்கிறது, கேள்வி கேட்பதுக்கு எதிரே ஆள் இருக்கிறாங்க அப்படின்றதுக்காக உண்மையோ பொய்யோ அவன் மீது எனக்கு வன்மம் இருக்கிறது, நான் அடிச்சு விடுவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசினா இப்படி தான் வாங்கி கட்டி கொள்ள வேண்டும். சவுக்கு சங்கர் மீது ஏழு வழக்குகள் இருக்குது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு வழக்கு கோவையில் சப் இன்ஸ்பெக்டர், பெண் சப் இன்ஸ்பெக்டர் தந்த வழக்கின் அடிப்படையில் மத்திய சைபர் கிரைம் காவல்துறையினர் வந்து சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிந்து பிறகு தேனியில் அவரை கைது பண்ணாங்க. பிறகு தேனியில் கஞ்சா வைத்திருந்தார் தன்னுடைய வாகனத்தில் என்று சொல்லிவிட்டு அதற்காக ஒரு முறை கைது பண்ணாங்க. பிறகு அவர் வீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சோதனை செய்தாங்க. பிறகு சந்தியா ரவிச்சந்திரன் பத்திரிகையாளர், பெண் பத்திரிகையாளர் தந்த புகாரின் அடிப்படையில் சவுக்கு சங்கர் அவர்களை சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் கைது பண்ணாங்க. பிறகு கிளாம்பாக்கம் தொடர்பான போலி ஆவணங்கள் அடிப்படையில் அவதூறு பரப்பினது, அதில் ரெண்டு வழக்கு. பிறகு வீரலட்சுமி தமிழர் முன்னேற்ற படை அந்த பெண் தலைவி தந்த புகாரின் அடிப்படையில் சவுக்கு சங்கர் மீது இன்னொரு வழக்கு. இப்படி குறைந்தது ஏழு அல்லது எட்டு வழக்கு சவுக்கு சங்கர் மீது இருக்கின்ற காரணத்தினால சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கிறது. குண்டர் சட்டம் என்பது கனிம வளங்களை கொள்ளையடிக்கக்கூடியவர்கள் மீது தொடர்ச்சியாக கொள்ளையடிக்கணும், அவங்க மீது குண்டர் சட்டம் பாயும். கொலை குற்றவாளிகள் மீது, இல்லை பொது அமைதிக்கு தொடர்ச்சியாக குந்தகம் விளைவிக்கிறவங்க, இல்லை அரசு சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக சேதாரம் செய்யக்கூடியவங்க, கள்ள சாராயம் விற்கக்கூடியவங்க, ஆள் கடத்தல் செய்யக்கூடியவங்க, இப்படி பல்வேறுபட்ட பிரிவுகளில் வந்து இந்த குண்டர் சட்டமானது பாயும். அதுலேயும் தொடர்ச்சியாக தவறு செய்கிறாங்க பாரு, அவங்க மீது தான் வந்து பார்த்தீங்கன்னா குண்டர் சட்டம் பாயும். ஏன்னா இவனை நீதிமன்றத்துக்கு அனுப்பியோ இல்லை சிறைக்கு அனுப்பியோ திருந்தவே மாட்றாயா. எப்போ வந்தாலும் உடனே வெளியே அவருடைய ஆட்டத்தை காட்டிடுறாயா. அதனால் பொதுமக்களுக்கு இவனால் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஒரு வருஷம் உள்ளே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் ஒரு கொடும் தண்டனையாக குண்டர் சட்டமானது பாயும்.
அதனுடைய அடிப்படையே வந்து பல வழக்குகள் ஒருத்தர் மீது பாய்ந்தா உடனே குண்டர் சட்டம் பாயும். அதன் அடிப்படையில் சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் பெண் சப் இன்ஸ்பெக்டர்களை தவறாக பேசினாங்க. இது குண்டர் சட்டத்துக்குள்ளே வருவதற்கான வழக்கு தான். ரெண்டாவது, போதைப் பொருள் கடத்தலோ அல்லது வச்சிருப்பதோ வந்து குண்டர் சட்டம் பாயுவதற்கான ஒரு வாய்ப்பு. அதனால் சவுக்கு சங்கர் மீது இந்த ரெண்டு பிரிவுகளின் அடிப்படையில் இன்னும் கூடுதலாக ஒரு நான்கைந்து வழக்குகள் இருப்பதன் காரணமாக சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டமானது பாய்ந்திருக்குது. இப்படி குண்டர் சட்டம் பாய்ந்தால் குறைந்தது ஒரு வருட காலம் அவர் உள்ளதான் இருக்கணும், வெளியே வர வாய்ப்பே கிடையாது. வெளியே வர வேண்டும் என்றால் நீண்ட சட்ட போராட்டம் நிகழ்த்தணும். தமிழக அரசாங்கமானது அறிவுரை கழகம் என்று ஒரு கழகம் இருக்குது. அந்த கழகத்தில் சவுக்கு சங்கருடைய மனைவியோ இல்லை அவங்களுடைய தாயாரோ போயிட்டு, என் மகன் வந்து இந்த தவறெல்லாம் செய்யலைங்க, அதற்கான ஆதாரம் பாருங்க, நீங்கள் ஒன்று அவனை கூப்பிட்டு கேளுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு புகார் அளித்தாங்கன்னா தமிழக அரசாங்கத்தினுடைய அறிவுரை கழகத்தில் முன்னாள் வழக்கறிஞர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க முன்னாடி வந்து குண்டர் சட்டம் என் மீது போட்டது தவறு அப்படின்னு சொல்லிட்டோம், இந்த குண்டர் சட்டம் எதற்காக போட்டிருக்காங்களோ அந்த தவறெல்லாம் நான் இனி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லியும் அந்த அறிவுரை கழகத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் ஒரு மாதம் அல்லது இரண்டு மாதத்துக்குள்ளாகவே வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் வெளியே வந்துடலாம். அறிவுரை கழகமானது சவுக்கு சங்கர் மீது போடப்பட்டிருக்கின்ற குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணலாம் என்று ஏற்றுக்கொண்டால் அவர் வெளியே வரலாம். ஆனால் அறிவுரை கழகத்தில் வந்து திமுகவுடைய முன்னாள் வழக்கறிஞர்கள் தான் இருக்க போகிறாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சவுக்கு சங்கர் அவர்கள் எந்த நீதிமன்றத்தில் ஆஜரானாலும் சரி அவருக்கு எதிராக செருப்பையும் தொடப்பக்கட்டையும் எடுத்துக்கிட்டு வரிசையாக நிற்கிறாங்க, வெளியே வந்து அடிச்சு தீர்த்து போடலான்னு சொல்லிவிட்டு. அப்படி இருக்கும்போது அறிவுரை கழகத்தில் போய் முறையிட்டாலும் சவுக்கு சங்கர் அவருடைய குண்டர் சட்டமானது ரத்து செய்யப்படுமா என்பது சந்தேகத்துக்குரிய விஷயம்தான். ஏகப்பட்ட குண்டர் சட்ட வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருப்பதனால ஒவ்வொன்றா விசாரணைக்கு வந்து கொண்டே இருப்பதன் காரணமாக குண்டர் சட்டத்தை ரத்து பண்ண வேண்டும் என்று இப்போது சவுக்கு சங்கர் அவர்கள் மனு போட்டாலும் சரி அது விசாரணைக்கு வர்றதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் ஆயிடும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் குண்டர் சட்டம் போட்டிருப்பாங்க பாருங்க, அந்த வழக்குகள் தான் இப்போ நீதிமன்றத்தில் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். அதுலேயும் கோடை விடுமுறைக்காக பதினெட்டாம் தேதியிலிருந்து நீதிமன்றங்கள் மூடுகிறாங்க. அப்படி இருக்கும்போது மீண்டும் ஜூலை மாதத்தில் தான் வந்து நீதிமன்றம் திறக்கும். அப்படி இருக்கும்போது சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக ஓராண்டு காலம் சிறையில் தான் இருக்க வேண்டும். நமக்கு யாரெல்லாம் துணையாக இருப்பாங்க, இரண்டாவது நம்மளை யாரும் டச் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு பேசின சவுக்கு சங்கர் மீது இன்னைக்கு குண்டர் சட்டம் பாய்ந்து இருக்கிறது. சவுக்கு சங்கருக்கு மனைவிகள் இல்லை என்று நினைக்கிறேன். அவங்க தாயார் தான் இருக்கிறாங்க. அவங்க தாயார் கூட கோவை சிறையிலிருந்து வேறு சிறைக்கு மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்க. அதுக்கு நீதிமன்றமானது, எப்பா சிறைத்துறை தலைவர் இருக்கார் இல்லையா, அவரே முடிவெடுத்துக்கலாம். சவுக்கு சங்கர் அவர்கள் கோவை மத்திய சிறையில் தான் இருக்கணுமா வேறு சிறைக்கு மாற்றணுமா என்றதெல்லாம் அவங்களே முடிவெடுத்துக்கலாம், நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவர் கோவை மத்திய சிறையிலே இருக்க போகிறாரா இல்லை வேறு சிறைக்கு மாற்ற போகிறாங்களான்னு தெரியல. ஆக மொத்தத்தில் சிறை மாறினா கூட ஒரு வருஷம் அவர் உள்ளதான் இருக்க வேண்டும். குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கிறது.
இந்த சவுக்கு சங்கர் போன்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா குலைக்கிற நாய், எப்போதும் கடிக்காது. ஆனால் சவுக்கு சங்கருக்கு எதிராக சமூக வலைத்தளத்தில் நிறைய பேரும் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஆனால் கருத்துரிமை என்கின்ற பொழுது அந்த கோணத்திலையும் வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக சில பேர் நிற்கலாம். ஆனால் கடந்த காலங்களில் இன்னைக்கு சமூக வலைத்தளத்தில் யாரெல்லாம் கருத்து தெரிவிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் கைது செய்கின்ற பொழுது அவங்களுடைய கருத்துரிமையை சவுக்கு சங்கர் அவர்கள் மதிப்பதே கிடையாது. எதற்காக கைது செய்திருக்கின்றாங்க என்ற உண்மையை ஆராய்வது கிடையாது. அவர் மிக பிரபல்யமான ஒரு பத்திரிகையாளராகவோ இல்லை சமூக வலைதள வாசியாகவோ இருப்பதனால அவர் பொதுத்தளத்தில் பேசின விஷயமானது தப்பே செய்யாமல் குண்டர் சட்டம் போடுவதற்காக முயற்சி எடுத்த தமிழக அரசாங்கத்துடைய செயல்பாடுகளை அன்றைய காலகட்டத்தில் சவுக்கு சங்கர் ஆதரித்ததுனால இன்றைக்கு சமூக வலைதளத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் திமுகவுக்கு எதிராக இருந்தாலும் திமுக கொள்கைக்கு எதிராகவே இருந்தாலும் சவுக்கு சங்கரை ஆதரிக்க மறுக்கிறாங்க. நீ என்ன யோகிய சிகாமணியா, எங்கெல்லாம் கைது பண்ணும்போது நீ எப்படி பேசுன? அன்னைக்கு குண்டர் சட்டம் போடணும், உள்ள தூக்கி போடணும், இவன்லாம் பாருங்க குண்டர் சட்டம் போட்டுருவாங்கன்றதுக்காக நேராக நீதிமன்றத்தை ஓடி, ஐயா எங்கள் மீது குண்டர் சட்டம் போட்டுற போகிறாங்க, எங்கள் வழக்கை வந்து பரிசீலித்து பாருங்க, இந்த வழக்குக்கும் குண்டர் சட்டம் பாய்வதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கதறானுங்க. இவனுங்கெல்லாம் ஒரு வருஷம் உள்ளே இருக்கணும், அப்போ தான் இந்த மாதிரி தப்பு தப்பாக பேச மாட்டானுங்க. பெண்ணை பற்றி என்ன தப்பாக பேசுறாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு அன்றைக்கு திமுக எதிராக பேசினவங்களுக்கெல்லாம் குண்டர் சட்டம் பாய்ந்தா சரியாக இருக்கும்னு சொல்லிவிட்டு அதற்கான சரத்தெல்லாம் எடுத்து காட்டினாரா சவுக்கு சங்கர். இன்னைக்கு அவர் மீது குண்டர் சட்டம் பாய்கின்ற பொழுது மட்டும் நாங்கள் எப்படி ஆதரிக்க முடியும்? அதுலையும் அந்த ஆள் வாயை வச்சுக்கிட்டு எங்கேயா சும்மா இருந்தானா? இரண்டாவது, இந்த ஆளுக்கு ஏதாவது கொள்கை இருக்குதா? பரவாயில்லப்பா, அந்த சித்தாந்தத்துக்காக தான்ப்பா இவன் பேசினான், அதனால சவுக்கு சங்கரை ஆதரிக்கலாம்பா அப்படின்னு சொல்றதுக்கு எல்லா கட்சிக்கிட்டும் பணம் வாங்க வேண்டியது, அந்த கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சியை திட்ட வேண்டியது, ஏன் ஏன் என்ன திட்டுற அப்படின்னு சொல்லி போது நீ பணம் கூட உன்னை திட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் பணம் வாங்கின்னு இவன் மாஃபியா கும்பல் மாதிரி வாயை வித்திருக்கிறான், நாங்கள் எப்படி ஆதரிக்க முடியும் அப்படின்னு வந்து சமூக வலைதளவாசிகள் சவுக்கு சங்கருக்கு எதிராக இருக்கிறாங்க. பெண் காவலர்களுக்கு எதிராக பேசின விஷயம் ரொம்ப தவறு. அதனால் அந்த ஒரு வழக்கில் கண்டிப்பாக சவுக்கு சங்கர் அவர்கள் நீண்ட தண்டனை பெறுவார் என்பதில் தப்பு கிடையாதுங்க. எவன் கொடுத்தாலும் பணம் வாங்கிக்க வேண்டியது, அவனுக்கு எதிராக இருக்கக்கூடியவனா பேச வேண்டியது, எந்த கொள்கையும் இல்லாமல் பணமே குறியாக இருந்ததன் காரணமாகத்தான் இன்றைக்கி அவருக்கு ஆதரவாக யாரும் நிற்க மாட்டுறாங்க. அதிமுகவுடைய சீனியர் வக்கீல்கள் கூட சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக ஆஜராகலை. அந்த அளவுக்கு சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பக்கமும் கோல் போட்டிருக்காருங்க. சரி, சவுக்கு சங்கர் விஷயத்தை விட்டுட்டு அதிமுகவில் தலமை மாற்றம், சவுக்கு சங்கர் அவர்களை வந்து போலி வழக்கு போட்டு உள்ள தள்ளியிருக்கீங்க அப்படின்னு நம்முடைய சட்டத்துறை அமைச்சர்கிட்ட வந்து செய்தியாளர் கேட்குறாங்க. சவுக்கு சங்கர்லாம் ஒரு ஆளா? அவர் மீதெல்லாம் போலி வழக்கு போட்டு உள்ள தள்ள வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. ஆதாரத்தின் அடிப்படையில் பல காவல்துறையினர் தந்திருக்கின்ற புகாரின் அடிப்படையில் காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்குது, நாங்கள் என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அதிமுக பற்றி கேட்டாங்க. அதுக்கு ரகுபதி அவர்கள் என்ன சொல்கிறாங்க கேட்டீங்கன்னா, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சியாக செயல்படுறாரு.
அவர் வேற மாதிரி அல்லவா செயல்படுறாரு. இப்படி எதிர்கட்சியாக இருந்து ஒழுங்காக செயல்படாமல் வேற விதமாக செயல்பட்டாருன்னு வச்சுங்களேன், அவருடைய தலைமைக்கு தான் ஆபத்து. அட எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னைக்கு பிறந்த நாளுங்க, அதனால அவரை பற்றி தப்பாக பேசக்கூடாது. அவர் நீண்ட நாள் அரசியல் களத்தில் இருக்கணும், மக்களுக்கு பணியாற்ற வேண்டும், அதற்காக நம்ம வாழ்த்து சொல்கிறோம். அதிமுக தலைமையானது தேர்தலுக்கு பிறகு கண்டிப்பாக மாறும். ஆனால் அந்த தலைமை மாற்றத்தை நாங்கள் செய்ய மாட்டோம், பாஜக செய்யும். சரியா, அதிமுக தலைமை மாறும் என்றால் யார் யார் வருவாங்க தலைமைக்கு சொல்லு அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் சொல்றாரு, எஸ்பி வேலுமணி வரலாம், இல்லை செங்கோட்டையன் வரலாம், இதை பாஜக செய்ய போகுது அப்படின்னு சொல்லிவிட்டு நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் வந்து சொல்லுவார். அதோடு போச்சுன்னா மோடி அவர்கள் வந்து தோல்வியை உணர்ந்துட்டாருங்க. அதனால தாங்க பொதுத்தளத்தில் எவ்வளோ வன்மமாக பேசுகிறாரு பாருங்க. கடந்த கால பிரதமர்கள் எவ்வளோ பேர் இருந்தாங்க, அவங்கெல்லாம் இந்த மாதிரி பேசுனது கிடையாது. அவருக்கு ஒரே பயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உளவுத்துறை ரிப்போர்ட் கிடைச்சி போச்சுங்க. குஜராத்தில் கூட பத்து தொகுதி ஜெயிக்க மாட்டாங்கன்னா பார்த்தீங்களா, மத்திய பிரதேசத்தில் கூட ஜெயிக்க மாட்டாங்களாம். அதனால் நூற்றி ஐம்பது தொகுதி பெறுவதே வந்து பாஜக கஷ்டமா, தோல்வி உணர்ந்து கொண்டார்களாம். அதனால தான் இன்னைக்கு வெறுப்பு அரசியல கையில் எடுத்திருக்காரு மோடி. என்றைக்குமே இந்த மாதிரி பேசுனது கிடையாது. இல்லை முதல் கட்ட தேர்தல் இரண்டாம் கட்ட தேர்தல் நடந்து முடிந்த பிறகு இந்த மாதிரி தான் பேசுகிறாரு, அதுக்கு முன்பெல்லாம் பேசவே இல்லையே. அதனால் தோல்வி கண்ணுக்கு எதிராக தெரிஞ்சு போச்சுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுகவில் தலைமை மாற்றம் வருகிறது அப்படின்னு சொல்கிறாரு. இதற்கு ஆர் பி உதயகுமார் அவர்கள் வந்து என்ன பதில் அளிச்சுன்னு கேட்டிங்கன்னா, சட்டத்துறை அமைச்சர் அதிமுக தலைமை மாற்றம் வரும்னு சொல்கிறாங்களே, உங்கள் கருத்து என்னன்னு சொல்லுகின்ற போது, அவரே அதிமுக தானே, அவருடைய கட்சியில் தலைமை மாற்றம் வரும் என்று சொன்னால் அவருக்கு தானே நஷ்டம் அப்படின்னு சொன்னதும் இல்லாமல், இந்த பாருங்க, ஒரு கோயில் திருவிழா என்கின்ற பொழுது அந்த கோயில் திருவிழாவுக்கு நிறைய பேர் வருவாங்க, உற்சவரான சாமியும் வரும், பொறிக்கடலை விற்கிறவனும் வருவான். ஆனால் மக்களை காப்பாற்றுறது யார் என்று மக்களுக்கு தெரியாதா? பொறிக்கடலை விற்கிறான் பார், அவனை பார்த்தா கையெழுத்து கும்பிட போகிறாங்க. இல்லை குரல் வித்தை காட்டுறவன் வருவான், அவனை பார்த்தா கையெழுத்து கும்பிட போகிறாங்க. சாமியை பார்த்து தான் கையெழுத்து கும்பிடுவாங்க. அதனால் எங்களுடைய எடப்பாடி பழனிசாமி மக்களுடைய உற்சவர், நான்கே கால் ஆண்டு சிறப்பான ஆட்சி செய்தவர். இன்றைக்கும் எடப்பாடி ஆட்சியே மேலுப்பா அப்படின்னு சொல்கிறாங்களா இல்லையா? அதனால் யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோங்க, மக்கள் செல்வாக்கு பெற்ற எடப்பாடியாரை யாரும் மாற்றுவதற்கு முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுகவில் தலைமை மாற்றம் தொடர்பாக அதிமுக காரங்க இந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதிமுக தலைமை மாற்றம் வருமா என்று கேட்டிங்கன்னா, நிச்சயமாக நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வந்த பிறகு அதிமுகவில் குழப்பம் ஏற்படும். ஆனால் தலைமை மாற்றம் வருமா என்கின்ற பொழுது எனக்கு தெரியல. ஏனென்று கேட்டிங்கன்னா, அவ்வளோ வலுமான ஆட்கள் கிடையாது அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியை விட்டா. அவர் கடந்த காலங்களிலும் சரி, தேர்தலில் தோல்வி அடைந்த பிறகும் சரி, அதிமுகவிலும் சரி, இல்லை திமுக எதிராகவும் சரி, வலுவாக களத்தில் நிற்கக்கூடியவர் அவராக தான் இருக்கிறார். அதனால் பெரிய மாற்றம் வராது. ஆனால் அதிமுக வலுவாக இருந்தால் பாஜக கால் ஊன்ற முடியாது அப்படின்னு நினைச்சா எஸ்பி வேலுமணியோ அல்லது செங்கோட்டையனோ வந்து பார்த்தீங்கன்னா பாஜக டார்ச்சர் பண்ணும். அதற்கு பிறகு அவங்க ரெண்டு பேரும் ஏக்நாத் சிண்டேவா மாறுவாங்களா இல்லை என்பது அவங்க கையில் இருப்பது தான். எனக்கு தெரிந்து எஸ்பி வேலுமணி அவர்களோ அல்லது செங்கோட்டையன் அவர்களோ நீண்ட நாள் அரசியல்வாதிகள், அதிமுகவில் ஊறி போய் விட்டவங்க. அதிமுக காரங்க பயங்கர விசுவாசிங்க. அதிமுகவில் தலைமையில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு கட்டுப்பட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு அடிமை போல தான் இருப்பாங்க. அவ்வளோ விசுவாசிகள் தலைமைக்கு. அதனால் நம்பிக்கைக்குரியவர்களாகத்தான் கடந்த காலங்களில் இருந்திருக்காங்க. ஆனால் இப்போதெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது, போக போக தான் தெரியும். சட்டத்துறை அமைச்சருக்கு எந்த விதத்தில் தகவல் கிடைத்ததுன்னு தெரியல. நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பிறகு அதிமுகவில் தலைமை மாற்றம் வரும். அதுலேயும் இந்த ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை சட்டத்துறை அமைச்சர்கிட்ட வந்து இந்த ரெண்டு பேரும் பேசினாங்களா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.